Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து உங்களுக்கு எவ்வளவு கருப்பாக இருந்தாலும் அப்படியே சூப்பராக வந்து இங்கே பாருங்கள், செம்மையாக வந்து ஒரு க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குஷ்பு மேம் சொன்ன அந்த ஆயிலில் ரெடி பண்ண ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் தான் இது. இந்த க்ரீமை இன்றைக்கி எப்படி ரெடி பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்ம போட்டு இந்த அளவுக்கு க்ளோ ஆகிருக்கும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு மூணு நாளில் ஒரு சூப்பரான மாற்றம். நீங்கள் ஒரு வாரம் போட்டிங்கன்னா போதும், செம்ம மாற்றம் வந்து கிடைக்கும். எந்த அளவுக்கு மங்கு மறு எந்த பிரச்சனை இருந்தாலும் செம்மையாக ரிலீவ் ஆயிரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு நீங்கள் கருப்பாக இருந்தாலும் சரி, மங்கு இருந்தாலும் சரி, மறு இருந்தாலும் சரி, இதை நீங்கள் அப்ளை பண்ண செகண்டில் உங்கள் முகம் வந்து நல்லா பள பள பளன்னு ஆயிரும். செம்மையாக இருக்குது. சரி, இப்போ வாங்க, இப்போ இந்த க்ரீமெல்லாம் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பீட்ரூட்டு சின்னதாக நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு carrot நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம துருவிக்கலாம். இது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குஷ்பு மேம் வந்து இளமைக்கும் அழகுக்கும் இந்த ஒரு ஆயில் வந்து ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்த்தேங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள்லேயே நல்ல ஒரு ரிசல்ட்டு. இது ஒரு வாரமெல்லாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். இது ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நான் இது போட்டிருக்கேன். அதில் வந்து அக்கா இதில் வந்து நீங்கள் ஒரு க்ரீம் மாதிரி வந்து போட்டிங்க, அந்த க்ரீமை வந்து எப்படி செய்கிறதுன்னு திரும்ப சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே லிங்க் ஷேர் பண்ணால் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் இதோட திரும்பவும் பார்த்திங்க அப்படின்னா அழகோட அழகு சேர்க்கக்கூடிய இன்னொரு க்ரீமும் நம்ம இந்த வீடியோவில் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ரெண்டு விதமான இதை எடுத்திருக்கோம். ஒரு carrot டை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பவுலில் இந்த carrot டை இதில் போட்டுக்கோங்க. இது நீங்கள் நிறையா பேர் வந்து குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. பிறந்த குழந்தை கூட இது யூஸ் பண்ணலாங்க. நல்லா வந்து கை கால் எல்லாம் வந்து காலையில் நேரம் இழுத்து நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா கலர் ஆயிடுவாங்க. ரொம்ப சூப்பராக நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போது நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு carrot டு துருவி எடுத்தாச்சு. இதே மாதிரியே நம்ம பீட்ரூட்டையும் துருவி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கலர் ஆகிறது மட்டும் இல்லாமல் இந்த உதடு கண்ணு கருவளையம் இதெல்லாம் கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து இதை ரெகுலராக நீங்கள் இந்த ரெண்டாவது பீட்ரூட் க்ரீமை வந்து நீங்கள் தொடர்ந்து போடுறப்போ நல்லா கலர் ஆயிடுவீங்க. நேச்சுரலான ஒரு ரெட் கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த உதடெல்லாம் சில பேர்த்துக்கு முகமெல்லாம் சிகப்பாக இருக்கும். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா உதடுக்கிட்டையெல்லாம் ரொம்ப கருப்பாக இருக்கும், கண்ணு கருவளை கீழே கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு பீட்ரூட்டை இந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்போ இதையும் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி தான் துருவணும், கட் பண்ணி போடலாமான்னு கேட்காதீங்க. carrot எப்படி துருவுறீங்களோ அதே மெத்தடில் இதையும் வந்து துருவிக்கோங்க.
இப்போ அவ்வளோதான். இப்போ ரெண்டையும் ஷேர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த ரெண்டையும் ஆவரேஜாக நம்ம எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து நீங்கள் சுத்தமான தேங்காய், முகத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு டீ ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி மில்லி இருபத்தஞ்சி மில்லி வந்து நம்ம இதில் சேர்த்துருக்கோம். தனித்தனியாக வந்து ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை நல்லா வந்து ஊற விட்டுருங்க. இப்படி கொஞ்சம் கூட தண்ணி ஈரப்பதம் அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. கிழங்கு வந்து இருக்கப்போ தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாய், அகலமான கடாயில் தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பீட்ரூட்டை க்ரீமு எப்படியே வச்சுருங்க எண்ணெயை. அதே மாதிரி கேரட்டையும் உள்ளே வச்சுருங்க. ரெண்டும் வந்து உள்ளே வைக்கிற மாதிரி சரிசமமாக வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்று ஒன்றா கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் வச்சுருக்கேன். சப்போஸ் இடம் கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக கூட வச்சுக்கலாம். ஆனால் ஸ்பூன் வந்து தனித்தனியாக போடுங்க. இல்லைன்னா ரெட் கலராக இருக்கிறனால கலர் வந்து ரெட்டாக மாறிடும். இது லைட் அப்படியே லைட்டாக சூடாகிட்டே இருக்கட்டும். இது கம்பல்சரி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் இதை வைக்கணும். அப்போ தான் இந்த கேரட்டில் இருக்கிறதையும் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டில் இருக்கிற அந்த ஜூஸும் வந்து ஃபுல்லாக அந்த ஆயில் இறங்கும். பார்த்தாலே தெரியுங்க பாருங்கள், உடனே எல்லோ கலரில் மாறிடுச்சு பாருங்கள் carrot Oil. இதை அப்படியே நம்ம விட்டுறலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து இங்கே பாருங்கள் ஆயில் பாருங்கள், தனியாக பிரிஞ்சு வரும் ஆயில். இந்த கலர் எல்லோ கலர் சார் மாறிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி பீட்ரூட்டையும் நல்லா அந்த சூட்டில் தடிச்சு விடுங்க. பாருங்கள், நல்லா வந்து ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு வந்து ஆயிலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது பீட்ரூட் பாருங்கள். இதில் நெ ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட்டை நீங்கள் தனியாக துருவி பிழிஞ்சு எடுத்திங்கன்னா ரெட் கலரில் வரும் ஜூஸ் உங்களுக்கு. ஆனால் ஆயிலில் போட்டுட்டிங்க அப்படின்னா இதோட எசன்ஸ் எல்லாமே ஆயிலில் இறங்கும். ஆனால் ஆயில் வந்து பாருங்கள் கலர் வந்து மாறாது. நிறையா பேர் வந்து ரெட்டாக வந்து போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த மெத்தடு. ஆனால் இந்த பீட்ரூட்டோட தன்மை எல்லாமே இந்த ஆயிலில் வந்து வந்துடும். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். இப்போ ரெண்டையுமே வந்து நம்ம எடுத்துடலாம். கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ஆயில் பாருங்கள் தனியாக வந்து நிற்கிது பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். இப்போது carrot ஆயிலை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும் ஆயில் வந்து தனியாக நிற்கிது பார்த்திங்களா, எல்லோ கலர் மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன சல்லடை வச்சுக்கோங்க. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இது அவ்வளவு எந்த அளவுக்கு நீங்கள் கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஐம்பது வயசு நாற்பது வயசுங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது இருபது வயசு வந்து பத்து வயசை குறைச்சி காமிக்கும். அந்த அளவுக்கு ஒரு செம்ம ரிசல்ட் கொடுக்குறது கொடுத்த ஒரு ஆயில் தான் இது. நம்ம வே ஒயிட் கலரில் அந்த ஆயிலை வந்து நம்ம சேர்த்தோம். ஆனால் அது கேரட்டோட தன்மை வந்து அப்படியே மாற்றி கொடுத்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருக்கா? கலர் அப்படியே வந்து இந்த எல்லோ கலர் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள். இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா, இதை அப்படியே நீங்கள் கை கால் முகத்துக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாம். இதைத்தான் வந்து நான் குஷ்பு மேம் வந்து அப்படியே யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து நான் வேறு மெத்தடில் வந்து சொல்லியிருந்தேன். அதை என்னக்கா பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. இப்போ இதை என்ன பண்ணுங்கள், ஏற்கனவே உங்களுக்கு இந்த ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த பழைய வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன். இப்போ இந்த ஆயிலை நம்ம வேறு மாதிரி வந்து மாற்ற போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவாக நீங்கள் எடுத்துக்கலாம், மீதியை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷு கத்தாழை ஜெல் வந்து போட்டால் நிறையா பேர் டவுட்டு, அதை இப்போ கிளியர் பண்ணிடுறேன் உங்களுக்கு. ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் இருக்கிற ஜெல்லு வந்து போடலாமாக்கான்னு கேட்குறீங்க. போடலாங்க, தப்பில்லை. ஆனால் நம்ம இப்போ நம்ம செய்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த க்ரீம் பதம் வராது. அதுக்காக தான் நம்ம வந்து ரெடிமேடில் விற்கிற இந்த ஒயிட்டு கலரில் இருக்கும் ஜெல்லு, இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் ஃப்ரெஷ் ஜெல்லு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த க்ரீம் வந்து கிடைக்காது. அதுக்காக தான் நான் வந்து ரெடிமேட் ஜெல் யூஸ் பண்ணுறேன். நிறையா பேர் இந்த கேள்வி வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அக்கா ஃப்ரெஷ் ஜெல் யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணலாமான்னு. கண்டிப்பாக அது யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லது தான். ஆனால் இந்த ஜெல்லு திக்னஸ் வந்து உங்களுக்கு வராது. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வந்து சொல்கிறேன். இப்போ இதை நல்லா அடித்து கலக்குனீங்கன்னா ஒரு செம்ம க்ரீம் வரும். இது கூட நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்த போகிறோம். அது இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. அந்த பொருள் இல்லை அப்படின்னா விட்டுறலாம். சப்போஸ் முடிஞ்ச அளவுக்கு அதை சேர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட்டை கொடுக்கும். முகத்தில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ரிலீவ் பண்ணி நல்லா ஒயிட்டாக்கும். அதே மாதிரி இந்த மங்கு மறு பிரச்சனையெல்லாம் சுத்தமாக வந்து வராது. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர்றப்போ. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு பாருங்கள், ஒரு க்ரீம் மாதிரி ஆயிடுச்சா, இந்த மாதிரி ஆயிரும். செம்மையாக இருக்குது பாருங்கள் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். இது வந்து விட்டமின் இ கேப்சூல். இது எல்லா மெடிக்கல்லையும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அங்கே பாருங்கள், இதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இது ஒரு அட்டையே கம்மியாக தான் முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் வரும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு டேப்லெட்டோ ரெண்டு டேப்லெட்டோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒன்று சேர்த்துக்கிறேன், கம்மியாக தானே சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு டேப்லெட் சேர்த்துக்கிறேன்.
சும்மா ஒரு அஞ்சு ஆறு சொட்டு வரும், அவ்வளோதான் வரும். ஆனால் இதில் எஃபெக்ட் ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவு மோ முகம் வந்து டேமேஜாக இருந்தாலும் சரி, மங்கு மாதிரி இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நல்ல ஒரு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு நாள் போட்டிங்கன்னா போதும். இது நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி நைட்டில் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுங்கள். நல்லா தூங்குறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பகலில் நீங்கள் காலையில் நேரம் குளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டு நீங்கள் கழுவிக்கலாம். அவ்வளோதான். நல்ல ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ செம்மையாக இருக்குது அப்படின்ட்டு. இது நீங்கள் அப்படியே ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நைட்டும் காலையில் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா முகத்துக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபேஸ் க்ரீம் வந்து போடவே தேவையில்லை. இது ஒரு க்ரீமே போதும். இது இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க முகத்துக்கு. அதுக்கடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கை கால் இதெல்லாம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு காலையில் எந்திரிக்கிறீங்க, நீ பனி சீசன் ஆயிடுச்சு இல்லையா, இந்த carrot Oil அங்கே பாருங்கள் கையெல்லாம் நல்லா இப்படி நல்லா கலருமாகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பனி இதுக்கெல்லாம் உங்களுக்கு அந்த வெடிப்பு தன்மையெல்லாம் வரும். அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப காசு செலவு பண்ணாமல் இந்த carrot ஆயிலை ரெடி பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் காட்டன் துணி போட்டு தொடச்சிட்டிங்க அப்படின்னா கை வந்து ரொம்ப சூப்பராக பள பள பளன்னு இருக்கும், செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் கை காலுக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப ஆயிலு அந்த மாதிரி எஃபெக்ட் எதுவுமே தெரியாது. அதுக்காக தான் இப்போ இது ரெண்டையும் வந்து நான் உங்களுக்கு காமிச்சேன். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது நீங்கள் ஆயில் என்ன தான் போட்டாலும் இது பாருங்கள் கலர் வந்து உங்களுக்கு கிடைக்காது, ஒயிட்டாக தான் இருக்கும். இதை நான் அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணியே காமிச்சிட்றேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் போட்ட எண்ணெய் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அந்த பீட்ரூட்டோட தன்மை எல்லாமே இந்த ஆயிலில் வந்து கலந்துருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நிறைய பேர் வந்து கேட்குறீங்க பாருங்கள், ஒரு அளவுக்கு கோல்டன் கலர் மாதிரி தான் இது மாறும். எப்போவுமே ஆயிலில் போட்டிங்க அப்படின்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே கலர் வந்து மாறாது. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஜூஸோட என்ட்ரன்ஸ் ஃபுல்லாகவே நல்லா உங்களுக்கு திக்காகி அதை வெந்திருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக எல்லாவோட தன்மையும் வந்து இந்த பீட்ரூட்டு எண்ணெயில் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஆயில் வந்து ரெடி ஆயிடும். அவ்வளோதான், சூப்பராக அந்த பீட்ரூட் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா ஸ்கின்னுக்கும் வந்து அப்ளை பண்ணலாம், ஹேருக்கும் இது கூட நீங்கள் மருதாணி இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் கலந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி தலையில் நீங்கள் அப்ளை பண்ணி ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஹேர் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகும். இந்த பீட்ரூட்டை அவ்வளோ ஒரு தன்மை. இப்போ இது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டுமே வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெண்டு ஆயிலுமே நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து இந்த க்ரீம் ஒன்று மட்டும் நீங்கள் நைட்டு க்ரீமாக யூஸ் பண்ணலாம். இந்த மூணையும் வந்து நீங்கள் போடுறப்ப ஃபேஸ் பேக்கே வந்து தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நிறைய பேர் அக்கா அந்த மரு வந்து விழுக மாட்டேங்குது, மங்கு வந்து விழுக மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா இதை வந்து நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு நீங்கள் காலையில் கூட தொடச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே ஜெல்லு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் க்ரீம் வந்து வேறு எதுவுமே நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்லை. மங்கு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நல்லா அப்படி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி வந்து நீங்கள் மசாஜ் பண்ணலாம். சப்போஸ் இது வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் வந்து அப்படியே தொடச்சி எடுத்துக்கலாம், காட்டன் வச்சு. அப்படி இல்லைன்னா நீங்கள் கழுவிக்கலாம். சோப் போட்டு கழுவாதீங்க, சும்மா நார்மல் தண்ணியை கழுவிட்டு அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரிலாம் போட்டிங்க அப்படின்னா சோப் போடாதீங்க. நிறையா பேர் சோப் போடலாமான்னு கேட்குறீங்க, போடாதீங்க. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இப்போ நம்ம இந்த பீட்ரூட் ஆயில் வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், முகத்துக்கு நீங்கள் இதே மாதிரி அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காலையில் எந்திரிச்சு பாருங்கள், இந்த பீட்ரூட் ஆயில் எடுத்துகிட்டு இந்த கண்ணு கருவளையங்க பாருங்கள், இங்கே இருக்குல்ல இந்த மாதிரி, இப்போ அது மேலேயே உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ரெகுலராக நீங்கள் இந்த பீட்ரூட் ஆயிலை இப்படி எடுத்து நீங்கள் லைட்டாக இப்படி மசாஜ் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கருவளையம் மங்கு எல்லாம் வந்து டோட்டலாக எடுத்துரும். அதே மாதிரியே கை கால் எல்லா பக்கமும் நீங்கள் தடவிக்கலாம். இப்போ இந்த carrot Oil எப்படி நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் இந்த பீட்ரூட் ஆயிலையும் ரெடி பண்ணி கழுத்து கை கால் எல்லாத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் வந்து நீங்கள் இது பண்ண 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 நல்லா ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆகும், செம்மையாக இருக்கும். என்ன பண்ணுறீங்க அப்படி ஒரு மூணு நாள் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த carrot Oil அப்படி தான். நீங்கள் இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லோ கலருங்க பாருங்கள். முகத்துக்கு எந்த ஒரு சீரம் அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணவே தேவையில்லை. இந்த carrot Oil ஒன்று போட்டிங்கன்னா போதும், நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். குஷ்பு மேமோட முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த அழகுக்கு இந்த ஒரு பொருள் தான். இது ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த க்ரீமை வந்து போட்டு காமிங்க. நீங்கள் carrot க்ரீம் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே பாருங்கள் எப்படி கலர் தெரியுதுன்ட்டு. அதுக்கப்புறம் தொடச்சிக்கலாம். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.